கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கூட்டிகிட்டு வரேன் வண்டியில் வந்து அப்படியே ஆப்போசிட்டில் கார்த்தி வண்டியும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிது. நீங்கள் தான் தப்பாக வந்து வந்திருக்கீங்க, தேவையில்லாமல் சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. தம்பி, நாங்கள் யார் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியாமல் எங்ககிட்ட வந்து விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத. உன் வண்டிக்கும் பிரச்சனை இல்லை, என் வண்டிக்கும் பிரச்சனை இல்லை, அப்படியே சுமூகமாக வந்து விலகிட்டா எதுவும் நடக்காது. இல்லைனா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? வந்தது நீ தப்பா, அதுவும் இல்லாமல் சத்தம் போட்டு பேசுறியா? யாரா வேணா நீரு, எவனா வேணா நீரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. 4-5 பேர் வந்து நின்று நியாயமாக பேசுகிற மாதிரி நடிச்சிட்டா நாங்கள் என்ன பயந்துருவோமா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்டோன்னே அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. தம்பி கூட எதுக்கு பிரச்சனை? சரி தம்பி, எங்கள் கூட தான் வந்து தப்பு இருக்குது, ஓகே ஒத்துக்கிறோம், நீ மாட்டுக்கும் போ நான் மாட்டுக்கும் போகிறேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறப்ப கார்த்தி வந்து அப்படியே வந்து யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அந்த வண்டியில் இருக்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிடுச்சு. அந்த இடத்துல வண்டி மாட்டுக்கு போகுது. என்னடா அது, இந்த வண்டி வந்துல சாமுண்டீஸ்வரி எதுக்கு போகிறாங்க ஒன்றும் புரியலையே, இவங்கள பார்த்தாலும் நல்லவங்க மாதிரி தெரியல. அப்போனா இது எல்லாம் வந்து சிவனாண்டி மாயா மகேஷோட திட்டமாக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. நல்ல வேலைடா அந்த தம்பிக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணலை, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஏய், அந்த தம்பி நம்மளே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அவனுக்கு என்ன பிரச்சனையா, என்ன நம்ம அவனை அடிக்காமல் விட்டதுனால ஓவராக வந்து பண்ணுறானா, வண்டியை நிப்பாட்டுறான் முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணன் ஒரு வேளை சாமுண்டேஸ்வரிக்கு அவன் நெருங்கின சொந்தமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை காரில் வந்து பார்த்துருந்தானா, ஓ அப்படி இருக்குமோ, வேணாண்டா வண்டி எடு நம்ம போகலாம், இங்கே பிரச்சனை பண்ணோன்னா வந்து அப்புறம் அவ்வளோதான், ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இங்கேருந்து ஜாக்கிரதையாக போக முடியாது, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சிவனாண்டி வந்து கேட்குறாங்க, என்னடா அது எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? இல்லைண்ணே இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒரு பையன் வந்து எங்களை வந்து பார்த்துட்டான், பார்க்குறதுக்கு எப்படி தான் இருந்தான் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியோட அடையாளம் வந்து சொல்கிறாங்க. டேய் அவன் வந்து கார்த்திடா, நீங்கள் 4-5 பேர் இருந்தாலும் அவனை வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அவன் நம்மளோட பெரிய ஆளுன்னு அண்ணன் வந்து சொல்கிறாங்க. சிவனாண்டி அண்ணனே வந்து பயப்படுறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்டான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வேக வேகமாக அவங்களும் வந்து சந்து புந்தெல்லாம் வந்து பூந்து போகிறாங்க. கார்த்தி தான் சூப்பராக கார் ஓட்டி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வண்டியில் வந்து இறங்குறாங்க. நம்ம கார்த்தி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து, தம்பி என்ன தம்பி, அதான் அங்கேயே மன்னிப்பு கேட்டுட்டோம்ல, திரும்பி திரும்பி வரதெல்லாம் அவ்வளோதான் பார்த்துக்க, நானும் ஐயோ பாவம்னு நினச்சா ஓவராக தான் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே, டேய் தம்பிக்கிட்டலாம் பேசினாலாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் இருக்கட்டும், வண்டியில் இருக்கிறவங்க எனக்கு சொந்தமானவங்க, தேவையில்லாமல் எதுக்குடா அவங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க, தம்பிக்கு தெரிஞ்சிருச்சா, அப்புறம் எதுக்குடா சாஃப்டாக வந்து பேசுகிறீங்க, அடிடா இவனெல்லாம் இங்கேயே வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்போ கார்த்தி வந்து ஜம்ப் பண்ணி டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க பறந்து போய் கீழே விழுவுறாங்க.
தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பிரச்சனை வச்சுக்காதீங்க, என்கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்டவங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா இவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணுறான், 3 பேரும் சுற்றி வளைங்கடான்னு சொல்லி கார்த்தி வந்து சுற்றி வளைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் சண்டை போட்டு அடிக்கிறாங்க. யாருடா உங்களை இது மாதிரிலாம் வந்து பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மண்டபத்தில் இருக்கிறவங்க இவங்க எப்பட்றா இங்கே வந்தாங்க, நீங்கள் எப்பட்றா கூட்டிகிட்டு வந்தீங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கிறது யார் எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி 2 பேரும் வந்து அப்படியே வந்து ஓட்டிட்டாங்க. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டி பேர்லாம் வந்து சத்தியமாக வந்து சொல்லக்கூடாது, இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அவங்க ஃபோனை வந்து கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியாக யார் நம்பர் வந்திருக்குன்னு கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சிவனாண்டின்னு நல்லாவே தெரிஞ்சிருது. அந்த ஃபோன் ஆதாரத்தையும் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு கார்த்தி வந்து அப்படியே சாமுண்டீஸ்வரியை தூக்கிட்டு வந்து அவங்க வண்டியில் வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு கார்த்தி வந்து ஒரு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வராங்க பாட்டிலேருந்து. அதை வந்து தெளிக்கிறாங்க. தெளித்தோன்னே அப்படியே எந்திரிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்ன ஆச்சு கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, மேடம் நான் தான் கேட்கணும், நீங்கள் எப்படி அவங்க வண்டியில் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதப்ப தான் நடந்த விஷயத்தையெல்லாம் வந்து நோட் பண்ணி பார்க்குறாங்க. சந்திரா தான் வந்து மண்டபத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நான் அங்கே வந்து பார்த்தேன், 4 பேர் பேசிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் ஆச்சுங்கிற மாதிரி நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. மேடம் இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியாது, ஏகப்பட்ட விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கார்த்தி பிரச்சனை எங்கே இருக்குது, யார் காரணம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அந்த மாயாவும் மகேசன் தான் இதுக்கு பின்னாடி வந்து இருக்காங்க. ஆனால் நான் இது மாதிரி திட்டம் போட்டிருக்கிறது எப்படி தெரிஞ்சிருக்கு, மல்லிகா எப்படி இருந்தாலும் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கார்த்தி மண்டபத்துக்கு நம்ம போகணும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.